நான் தவறி நின்ன போது, எல்லாரும் விட்டுட்டு ஓடின போது, தாயை போல் தேற்றினத பாடட்டுமா? பையன் தப்பு பண்ணிட்டான், அம்மா என்ன தெரியுமா பண்ணுவாங்க? கோவத்துல பளிர்னு ஒரு அடியை போட்டுருவாங்க. போட்டு அதுக்கப்புறமா அவனே திரும்ப திரும்ப பாட்டு, பையங்க எடு வாங்க பண்ணு அப்படி பண்ணு இப்படி பண்ணு தொடச்சு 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 விட்டு மறுபடியும் அவனை பழைய நிலைமை கொண்டு வந்து அப்படியே சாப்பாட்டை பிசைஞ்சு ஊட்டும் பாரு. நல்லா சொன்னீங்க நீங்க, ஆமேன்னு. சாப்பிடு, இனிமேல் அங்கெல்லாம் என்ன பண்ணாத, அந்த மாதிரி எல்லாம் செய்யாத. தாயை போல் தேற்றினத பாடட்டுமா? சும்மா சும்மா புள்ளைய அடிச்சுட்டே இருக்கிற நீ. அவரு அப்பா யார் செய்யறது என்ன செஞ்சாங்க விடு, போட எடுத்துட்டு போட. தந்தை போல் தாங்கினத பாடட்டுமா? சொந்த பந்தம் ஒதுங்கினாலும் நிழலாக காத்தத. என்ன சொல்லி பாடுவேன், எப்படி புகழுவேன்?